அனைவருக்கும் வணக்கம். Welcome to T N P S C Ganesh YouTube channel. Friends, நம்ம பொதுத்தமிழுக்கு இலக்கண பதிவு வீடியோ பதிவுகளாக பாட்டு வரோம். இந்த வீடியோ பதிவில் பார்த்தீங்கன்னா கடைசி பகுதியாக இலக்கணத்தில் பழமொழிகள் கொடுத்துருப்பாங்க. இதில் புக்லேயும் பார்த்தீங்கன்னா சொலவடைகள்னு வரும், சில லெசனில் பழமொழிகளும் கொடுத்துருப்பாங்க. இது ஒரு ஒரு இம்பார்ட்டண்டான டாப்பிக்காக கேட்டுட்டே தான் இருக்காங்க. இந்த வீடியோ பதிவில் T N P S C தேர்வில் கேட்கப்பட்ட சில பழமொழி கேள்விகள் என்னங்கிறத பார்த்துட்டு நம்ம முடிச்சிடலாம். நம்ம ஏற்கனவே இலக்கியம் முடிச்சிட்டோம். இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா இலக்கணத்தை முடிச்சிருவோம். தமிழறிஞர்களும் தமிழ் தொண்டும் ஒரு மூணு தலைப்பு பாட்டு வரும். நாளையிலேருந்து பார்த்திங்கன்னா இலக்கணத்திற்கு பதிவாக ஜிகேவில் நம்ம ஒரு மாடல் டெஸ்ட் மாதிரி பாட்டு வரலாம். கீழ்கண்டவற்றுள் சரியான பழமொழியை கண்டறிக. தெய்வம் ஒன்று நினைக்கும் நாம் ஒன்று நினைக்க. சரியான பழமொழி நாம் ஒன்று நினைக்க தெய்வம் ஒன்று நினைக்கும் என்பது சரி. Crying child will get milk இணையான தமிழ் பழமொழியை எழுதுக. கிரையிங் சைல்டுனாவே அழுத பிள்ளை பால் குடிக்கும். உழவு பற்றிய பழமொழியை தேர்வு செய்க. இதில் ஆடிப்பட்டம் தேடி விதை, வரப்புயர நீர் உயரும், நீர் உயர நெல் உயரும், வேலியே பயிரை மேய்வது போல். உழவு பற்றியில அகல உழு உழுவதை விட ஆழ உழுவதே மேல் என்பது சரியான பழமொழி. கூடா நட்பு கேடாய் முடியும். இப்பழமொழியால் நாம் அறிவனவற்றை தேர்க. கூற்று ஒன்று பாருங்க. தீயவரோட கொண்ட நட்பு துன்பத்தில் முடியும், நட்பு நமக்கு கேடயம் போல் பாதுகாப்பு தரும். இதில் கூடா நட்பு கேடாய் முடியும்க்கு கூற்று ஒன்று மற்றும் சரியானது. அதாவது தீயவரோடு கொண்ட நட்பு துன்பத்தில் முடியும். ஆங்கில பழமொழிக்கு இணையான தமிழ் பழமொழியில் சரியானதை கண்டறிக. Art is long but a life is short. அதாவது கல்வி கரையில கற்பவர் நாள் சில என்பது சரியான பழமொழி. பழமொழியில் விடுபட்ட சொற்களை நிறைவு செய்க. தண்ணீரானாலும் வெந்நீரானாலும் நெருப்பை அணைக்கும் என்பது சரி. கார்த்திகை மாதம் எது கண்ட மாதிரி? மேற்கண்ட பழமொழியை நிறைவு செய்க. கார்த்திகை மாதம் பிறை கண்ட மாதிரி என்பது சரி. நோயற்ற வாழ்வே குறைவற்ற செல்வம். இப்பழமொழி அமைந்த சரியான தொடரை தேர்ந்தெடு. நோயற்ற வாழ்வே குறைவற்ற செல்வம் என்பதை உணர்ந்து நோயற்ற வாழ்வு வாழ்வோம் என்பது சரியான தொடர். சிலை மேல் எழுத்து போல இப்பழமொழி விளக்கும் பொருளை தேர்ந்தெடுக்க. சிலை மேல் எழுத்துனா அது வந்து நிலைத்து நிற்கும் என்பது சரி. குத்து கல்லுக்கு குளிரா வெயிலா இந்த பழமொழிக்குரிய பொருள் எழுதுக. அதுக்கு என்ன நடந்தாலும் கவலை இல்லாமல் இருத்தல் என்பது சரி. பழமொழியை நிறைவு செய்க. குடல் கூழுக்கு அழுவுதாம், அப்போ கொண்டை வந்து பூவுக்கு அழுவுதாம் என்பது சரி. சரியான சொல்லையிட்டு நிரப்பி பழமொழியை நிறைவு செய்க.
கந்தையானாலும் கசக்கி கட்டு, கூழானாலும் குளித்து குடி என்பது சரியான பழமொழி. ஏழை பணக்காரன் வேறுபாடு அறிய உதவும் பழமொழி என்ன? பாருங்க, இருப்பவனுக்கு புளியேப்பம், இல்லாதவனுக்கு பசியேப்பம். இதுதான் சரியான பழமொழி. பாடி பாடி குத்தினாலும் பதற அரிசி ஆகுமா? புலி பசித்தாலும் புல்லை தின்னாது, அகழியில் விழுந்த முதலைக்கே அதுவே சொர்க்கம். இதெல்லாம் வந்து சரியானது கிடையாது. இருப்பவனுக்கு புளியேப்பம், இல்லாதவனுக்கு பசியேப்பம். பழமொழியின் சிறப்பு என்ன? பழமொழி சொன்னாவே சுருங்க சொல்வது என்பது சிறப்பு. கங்கையில் மூழ்கினாலும் காக்கை அன்னமாகுமா? இப்பழமொழி உணர்த்தும் பொருள் என்ன? பாவச் செயலுக்கு பரிகாரம் இல்லை என்பது சரியான பொருள். பொருத்தமான பொருளை தேர்வு செய்க. உப்பிட்டவரை உள்ளளவும் நினை. பழமொழி கூறும் பொருள் தெளிக. உப்பிட்டவரை உள்ளளவும் நினைனா நன்றி மறக்காமல் இருத்தல். பொருத்தமான பழமொழியை கண்டறி. கற்றாரை கற்றாரே காமுறுவர். அப்போ பாம்பு அறியும் பாம்பின் கால் என்பது பொருத்தமான பழமொழி. அடுத்தது ஆங்கில பழமொழிக்கு பொருத்தமான தமிழ் பழமொழி ஒரு பொருத்து கொடுத்துருக்காங்க. ஃபஸ்ட் டிசர்வ் தென் டிசையர் அப்படின்னா முடவன் கொம்புத்தேனுக்கு ஆசைப்படலாமா? Tit for that that tit for தட்னுங்கிறது பழிக்கு பழி. அடுத்தது பார்த்தீங்கன்னா ஒர்க் is worship, செய்யும் தொழிலே தெய்வம். Little strokes spell great works, அடிமேல் அடிநகழ்த்தால் அடித்தால் அம்மியும் நகரும் என்பது சரியான பொருத்துக. பொருத்தமான பழமொழியை கண்டறி. கற்றவனுக்கு கட்டுச்சோறு வேண்டா, அது வந்து பார்த்திங்கன்னா ஆற்றுணா வேண்டுவது இல் என்பது சரியான ஒன்று. சேரிட்டி பிகின்ஸ் அட் ஹோம் என்பதற்கு இணையான தமிழ் பழமொழி என்ன? தனக்கு மிஞ்சியே தானமும் தர்மமும் என்பது சரியான பழமொழி. ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பதிவில் இலக்கணத்தில் கடைசி பகுதியாக பழமொழிகள் என்னங்கிறத பார்த்தோம். கண்டிப்பாக இதெல்லாம் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு நம்புகிறோம். Thank you, thank you all.